Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஏஹெச் பேட்டரி செய்ய பாருங்க, 15 ஏஹெச்சில் ஓகேங்களா. லித்தியம் பெரோபாஸ்பேட் 12 ஏஹெச் 30 ஏஹெச் செய்ய போகிறோங்க. 3.2 வோல்ட்டு ஓகேங்களா, 15,000 mAh. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் 8 செல் எடுத்து நம்ம லித்தியம் பெரோபாஸ்பேட் செய்ய போகிறோங்க ஒரு அண்ணாவுக்கு அனுப்புறதுக்கு சோலாருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதன்முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி ஒர்க் ஆகுது, இல்லை இதெல்லாம் இது நீங்களே எப்படி பண்ணலான்றது தான். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணலாம் ஓகேங்களா. ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தா அப்படி நான் 900 ரூபா போட்டுட்டோம். உடனே வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்குறாங்க, அதில் 900 ரூபா தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ வரணும்னா அவ்வளோ தான் கொடுப்பேன். ஏன்னா கேளுங்க, உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, உடனே ஆன்லைனில் இவ்வளோ தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. நான் என் வீடியோ பார்க்குறேன் ரெகுலராக வந்து லித்தியம் பெரோபாஸ்பேட் போடுறவங்களுக்கு வந்து எவ்வளோ சொல்கிறேன்னா அவ்வளோதான். ஏன்னா வீடியோவில் போடும்போது அப்படி போட்டால் தான் ஃபோன் பண்ணுறவங்களுக்கு கரெக்டான வேலை மட்டும்தான் ஓகேங்களா. வீடியோவில் சொல்கிறது வந்து எதுக்குன்னா ஆன்லைனில் உடனே செக் பண்ணி பார்ப்பாங்க. நான் என்ன போடுறேன்னா அதே உடனே 200 ரூபாய்க்கு இது கிடைச்சுன்னா எனக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். ஒரு ஆள் சொன்னால் அப்படி 200 ரூபா 180 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு கிடைக்குதுன்ட்டு இந்த மாதிரி செல்லு கிடைக்காது ஓகேங்களா. இங்கே பாருங்கள், ஆன்லைனில் 1000 ரூபாய் இருக்குது, 999 ரூபா. நம்மக்கிட்ட வந்து 400 ரூபா மட்டும்தான் ஓகேங்களா. இதை ஃபுல்லாக செட் பண்ணி ஒரு செல்லு 400. அப்போ எல்லாமே பிஎம்எஸ் எல்லாம் வச்சு செட் பண்ணணும் ஓகேங்களா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஏஜ் செஞ்சு கொடுக்கலாம். கரண்ட் இல்லாத இடத்துக்கு அவர் யூஸ் பண்ண போகிற. அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் என்ன பண்ணணும்னு நினச்சிக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வோல்ட்டு செக் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் வந்து நான் என்னென்ன சொல்கிறேன்னு தெரியும். மொத்தமாக வந்து நம்ம இது செஞ்சிடலான்னு இல்லை, இது கரெக்டு தானே செல்லு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும் ஓகேங்களா. இது செல்லு கரெக்டாக இருந்தால் தான் ஏஹெச் வோல்ட் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டான இது வரும், பேக்கப்பும் கரெக்டாக வரும் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வோல்ட்டு செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணணும் ஓகேங்களா. ரெசிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா 5க்குள்ளே இல்லை 6 இன்ச்சுனா நல்லா இருக்குன்னு அர்த்தம். 7 8 9 10 ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகச்சுன்னு வச்சுக்க சோலாருக்கு நார்மலாக யூஸ் பண்ணலான்னு அர்த்தம். 3Cன்றது வந்து ஒரு 5லேருந்து 6 இன்ச்சுனா 3C, அதுக்கப்புறம் 6 7 8 இன்ச்சுனா 1C 2Cன்னுவாங்க ஓகேங்களா. அது கெப்பாசிட்டி தான், அழுத்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோக்குன்னு செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஓல்டு செக் பண்ணிடலாம். ஓல்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்களா, இதில் வச்சு இதை செக் பண்ணணும். பாருங்கள், ரெசிஸ்டன்ஸ் பாருங்கள் 6.5 ஓகேங்களா. ஓகே, இது வந்து 3C தான், சோலாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வோல்ட் இல்லை, நான் சும்மா நார்மல் தான் 3.2 வோல்ட் இருக்கணும். ஆனால் 6.5 இருக்குது, நல்லது தான். ரெசிஸ்டன்ஸ் சூப்பராக இருக்குது. இதை சார்ஜ் போடணும், இதை செக் பண்ணி காட்டணும் உங்களுக்கு. இப்போ இதை செக் பண்ணலாம்.
ஓகேங்களா? 3C 6.1 தடவை 3 5 to 6 வரலாம். இது வந்து 3C check பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஹைட் அதிகமாக இருக்குது. ஹைட் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஒயர் வச்சு பண்ணிக்கிறேன். செக் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா செல்லும் செக் பண்ணணும். 5 to 6க்குள்ளே இருந்துச்சுன்னா 6.5 வரைக்கும், 5 to 6க்குள்ளே இருந்துச்சுன்னா 3C, அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம சோலாருக்கு நார்மலாக தான் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்து 3C cell. இதில் தான் பண்ண போகிறோங்க. ஃபுல்லாகவே எல்லாமே இது எவ்வளோ இதில் வந்து கெப்பாசிட்டின்னு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி 3.2னா 3.2 இருக்கணும். இதே மாதிரி 8 செல்லும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த டெஸ்டிங் மிஷின்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, இதில் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஆனால் அதேமாரி வந்து பயம் வந்து தான் நான் வந்து பேட்டரியை விட்டுட்டேன். எல்லாம் வந்து இந்திக்காரங்களாம் கொஞ்சம் ஏமாத்துறாங்கன்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு பின்னாடி தான் வந்து இப்போ எல்லோரும் எத்தனை பேர் செய்கிறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நாம தான் லித்தியம் பெராக்சைடு எல்லாம் பண்ணாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே செல்லு இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக் பைக்குக்கும் போடலாம், நார்மல் சோலார் பேட்டரிக்கும் போடலாம். ஓகேங்களா? இந்த பேட்டரி யூஸ் பண்ணியிருந்தேங்க. இது 6000 mAh, இது வந்து 15000 mAh, 6 AH, இது 15 AH. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 AH, 15 15 30 AH பண்ண பாருங்கள். சீரிஸ் பண்ணும்போது வோல்ட் அதிகமாகும், பேரல் பண்ணும்போது ஆம்ஸ் அதிகமாகும். ஓகேங்களா? அதனால் வந்து இது ரெண்டும் சீரிஸ் பண்ணிக்கிறேங்க. வோல்ட்டு 12.8 வோல்ட்டும் வரும். இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் எவ்வளோன்னு பார்த்து நிற்பீங்க. 3.2 வோல்ட்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரே சீராக வோல்ட்டு இருக்கணும். அதே மாதிரி பேரல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஏஹெச் வந்து இது மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெடி பண்ணிட்டுங்களா? நம்ம பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வேணும். நிக்கல் ஸ்ட்ரிப்பு, இது பேர் நிக்கல் ஸ்ட்ரிப்பு, இது பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் என்ன வேணும், நம்மளுக்கு தேவையானது மெஷின் வேணும். ஓகேங்களா? ஸ்பாட் வெல்டிங் மெஷின் இருக்குது நம்மளுடைய JM energy first பண்ணது. இப்போ இதை எடுத்துடலாம். இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணுறது. இதுதான் இம்பார்ட்டண்டான மெஷினு. செல்லு வந்து எப்படி கரெக்டாக குவாலிட்டியாக இருக்குன்னு இதில் தான் செக் பண்ண முடியும். இது எல்லாருக்கிட்டையும் இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் இருக்காது. ஓகேங்களா? நிறைய பேர் ஏமாற்றி விற்றுருவாங்க. இதில் செக் பண்ணி பார்த்து நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இப்போ இதில் செக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது ரெண்டும் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ்னு மாற்றணும். ஓகேங்களா? சீரீஸும் பண்ணணும், பேரலும் பண்ணணும். இது ரெண்டும் இதுலேருந்து ஃபஸ்ட் எடுத்து இதுலேருந்து சீரீஸு இப்படி வந்து இப்படி வரணும். அதே மாதிரி இது பேரலும் பண்ணணும். அதனால் வந்து இப்போ ஸ்பாட் வெல்டிங் வச்சுக்கலாம்.
இதில் வந்து ஸ்பாட் வெல்டிங் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ரெண்டு நிப்பல். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் ஸ்பாட் வெல்டிங் பண்ணுறது. இது பேட்ரி. ஓகேங்களா? இதுதான் ஸ்பாட் வெல்டிங் பண்ணுறதோடங்க. ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் மைனஸு, ப்ளஸ் மைனஸ்னு எடுத்து ஒரு ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் மைனஸ் வந்துடும். ஓகேங்களா? இது ரெண்டும் சீரிஸு பேரல் பண்ண போகிறோங்க. இப்போ வந்து நிக்கல் ஸ்ட்ரிப்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Plus minus plus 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 minus serious பண்ணிக்கிறேன் பாருங்க.
நாளைக்கு கிளம்புறோம் நாங்க.
இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து நிற்கும். ஓகேங்களா? இது வந்து செக் பண்ணி பார்க்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டுக்கு மேலே வரணும்.
நேத்தெல்லாம் பேசுறது திருப்பி என்னடா பேசுறது? நேத்தெல்லாம் பேசுறது வெங்கடேஷ் நேத்தான் பேசுறதெல்லாம் நேத்தான் பேசிட்டு வெளியே வெளியே வெங்கடேஷ்
வோல்ட்டில் வச்சுக்கலாம்.
தெரியல. ஐயானா என்ன தெரியல.
ஓகேங்களா?
நேற்று சாப்பாடு குரு வந்து அடிக்கடி வந்துட்டாரு.
13.13.10 இருக்குது. ஓகேங்களா? இங்கிலீஷில் என்னத்து பேசணும், 13.10 இருக்குது.
என்ன சொல்றாரு? அவரு
13.65 8 வரைக்கும் வரலாம். 6 வந்து நிற்கும் ஃபுல் சார்ஜிங் பண்ணிங்கன்னா.
எப்படி சொல்லலாம், எப்படி ஏத்தலாம், போற
இப்போ ஃபுல்லாக தான் இருக்குது. 13.10னா ஃபுல்லு தான். 13.8 வரையும் சார்ஜ் ஏறும். நம்ம என்ன சார்ஜ் பண்ணிக்கலாம் சோலாரில். ஓகேங்களா? ரெடி ஆகிடுச்சிங்களா? இப்போ வந்து ஒரு பேட்டரி ரெடி பண்ணிட்டுங்க. இதுதான், இதை வந்து டைரெக்டாக சார்ஜ் கண்ட்ரோலே கொடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட இருக்க இந்த மாதிரி சார்ஜ் கண்ட்ரோல் கொடுத்து கரெக்டாக பண்ணலாம். ஆனால் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணணும். இது தெரிஞ்சவங்க மட்டும் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லோரும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இதுலேயே போட்டு கனெக்ஷன் அப்படியே துருவ கொடுக்கலாம். ஆனால் பிஎம்எஸ் வச்சா தான் நல்லது. பிஎம்எஸ் வச்சா தான் 3.2 வோல்ட்டுக்கு கீழே 2.5 கீழே போயிடுச்சுன்னா வந்து பேட்டரி போயிடும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுங்க, நாம் தெரிஞ்சவங்க வந்து 3 இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். அது பிஎம்எஸ் இல்லாத பண்ணலாம். தெரியாதவங்க வந்து பிஎம்எஸ் அதில் யூஸ் பண்ணணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். அந்த பிஎம்எஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இதுதான் பிஎம்எஸ், ஓகேங்களா? இதுதான் Daly BMS battery management system 4S 12 volt, ஓகேவா? 30 ஆம்ஸ் இது. இதுக்கு வந்து 10 ஆம்ஸ் போட்டால் போதுங்க, நான் 30 ஆம்ஸ் போடுறேன், ஓகேங்களா? எதனா ஹெவியாக யூஸ் பண்ணால் அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கோசரம் ரெடி பண்ணியாச்சு, ஓகேங்களா? எல்லாமே போட்டு பிஎம்எஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. 30 ஆம்ஸ் பிஎம்எஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. 30 ஏஹெச், ஓகேங்களா? இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து துருவாக கொடுத்துருப்புங்க, மைனஸ் மட்டும்தான் வந்து இதில் வரும். அதனால் இதில் வச்சு இதில் செக் பண்ணி பார்க்கலாம் வருதான்ட்டு. 13.10, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்துச்சே இல்லை, ஃபஸ்ட்டு எவ்வளோ வந்துச்சோ அதே வோல்ட் வந்தால் மட்டும்தான் பிஎம்எஸ் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ பிஎம்எஸ் போட்டு ஆக்டிவ் பிஎம்எஸ், ஓகேங்களா? 4S 12 volt 30 amps போடணும். இந்த வோல்ட்லேருந்து பிஎம்எஸ் வெளியே வருதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்போ சக்ஸஸாக ஒரு பேட்டரி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பேட்டரி வந்து ஓகே ஆகிடுச்சு, ஓகேங்களா? 12 வோல்ட்டு 30 Ah battery ready பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், கவர் பண்ண போகிறேங்க, ஓகேங்களா? கவர் பண்ணிச்சிட்டா சரி, வாங்க பாருங்க. பிஎம்எஸ் எல்லாம் போட்டு கவர் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. வெயிட் நல்லா இருக்குது. 30 ஏஹெச்னா பாருங்கள், ஒரு 8 பேட்டரி போட்டால் போதுங்க. அதில் 30 ஏஹெச்னா அதிகமாக போட வேண்டிய வரும், ஓகேவா? ரெடி பண்ணியாச்சு.
எவ்வளோ ரேட்டு சார் அது? 540.
500.
540.
ஆ.
அது என்ன ரேட் அது?
அது புதுசு, இப்போ புதுசு தானே இருக்குது. 13,000 12,000 இந்த மாதிரி வரணும்.
போட்டீங்கன்னா இது ப்ளஸ் மைனஸ் பிரிச்சு அப்படியே ரெடி பண்ணுங்க.
வோல்ட்டு பேட்ரி இது போடுவீங்க பேனலு.